ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி breakfast க்கும் lunch க்கும் சிம்பிளாக என்ன பண்ணியிருந்தேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் breakfast டுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா 3 வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ப்ளஸ் பார்த்திங்கன்னா 2 பச்சை மிளகாவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். முந்தின நாள் நைட்டே பார்த்திங்கன்னா ஆப்பத்துக்கு மாவு அரைச்சி வச்சுருந்தேன். இதில் பார்த்திங்கன்னா பாதி மாவு வந்து நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தேவைக்கு மட்டும் கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா பிளேட்டில் அடியில் கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலே மாவு வச்சு புளிக்க வச்சுருந்தேன். ஏன்னு பார்த்திங்கன்னா சம்மரில் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே மாவு புளிச்சிடும். இந்த மாதிரியே வந்து நம்ம வந்து தண்ணி வச்சு அதுக்கு மேலே வச்சு புளிக்க வச்சோம் அப்படின்னா மாவு புளிச்சாலுமே ரொம்ப அதிகமாக புளிக்காமல் இருக்கும். அதனால் வந்து தட்டில் கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலே மாவு வச்சு புளிக்க வச்சுருந்தேன். ஏன்னு பார்த்திங்கன்னா நைட்டில் நம்ம மாவு அரைச்சி வச்சதுனால நைட்டில் வந்து புளிக்க வச்சுருந்தோம். அது வந்து எப்போ புளிக்கும் என்ன ஏதுன்னு நம்மளுக்கு கரெக்டாக தெரியாது. நைட்டில் மிட் நைட்டில் வந்து ஒவ்வொரு ட்ரிப்பும் வந்து செக் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து 2 கப் பச்சரிசி, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புழுங்கலரிசி, அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்து நல்லா ஊற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து அரை மூடி அளவுக்கு தேங்காவும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஆப்பத்துக்கு எப்போவுமே மாவு அரைக்கும் போது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஆப்பம் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆப்பத்துக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா maasi karuvaadu sambal செய்யலான் இருக்கேன். maasi karuvaadu sambal வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நான் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். 2 வெங்காயம் பெருசாக இருந்தால் 2 வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. இல்லைனா உங்கள் வீட்டில் எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு இதை வந்து கடுகுலாம் போடணும்னு தேவையில்லை. கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு வெங்காயத்தை வந்து வதக்க ஆரம்பிச்சிட்டேன். இது கூடவே வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகாய் கொஞ்சம் பழுத்து போச்சு, அதனால் பழுத்த மிளகாய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது வந்து ஓவர் பாயில்டு ஆகணும் அப்படிலாம் தேவையில்லை, ஜஸ்ட்டு கொஞ்சம் வதக்கினாலே போதும். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சீரகத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு மாசி பவுடர் ஆட் பண்ணிகிட்ருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா மிளகாய் வத்தல் மாசி பவுடரில் மிளகாய் வத்தல் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சமாக மிளகும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ பார்த்திங்கன்னா இதை வதக்கும் போது நான் காரம் கொஞ்சம் லிமிட்டாகவே தான் சேர்த்துருக்கேன். ஆப்பத்துக்கு பார்த்திங்கன்னா பச்சை மாசி சம்பளம் ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை மாசி சம்பல் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் துருவல் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து மாசி பவுடர் பண்ணி வச்சுருப்போம் அதையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு ஹாஃப் லெமன் வந்து ஸ்னீஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நீங்கள் ஆப்பமும் மாசி சம்பளம் வச்சு செஞ்சு சாப்பிடல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஆப்பம் செஞ்சாலே நான் கண்டிப்பாக வந்து மாசி தான் செய்வேன். மாசி சம்பலில் பார்த்திங்கன்னா காரம் கம்மியாக போட்டு நான் செஞ்சு கொடுத்தேன் அப்படின்னா என் பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மாசி செஞ்சுருந்தாலும் தேங்காய் பாலும் கூடவே வச்சுருவேன். என்ன தான் தேங்காய் பால் வச்சுருந்தாலும் ஃபஸ்ட்டு மாசி சம்பல் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா தேங்காய் பால் வந்து நம்மளுக்கு தேவையே படாது. கண்டிப்பாக நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணலைன்னா ஆப்பத்துக்கு வந்து மாசி சம்பல் வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அரைச்சி வச்சுருந்த மாவில் வந்து பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. பேக்கிங் சோடா பார்த்திங்கன்னா நீங்கள் ஆப்ப மாவுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக ஆட் பண்ணால் தான் ஆப்பம் வந்து நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக நல்லாயிருக்கும்.
இதில் வந்து தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுறேன். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மாசியில் வந்து வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கின பிறகு ஃபைனலாக ஸ்டவ்வை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் ஆட் பண்ணியிருக்கேன். கால் முடி அளவுக்கு தேங்காய் துருவல் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் துருவலில் ஆட் பண்ணால் தான் இதில் ஹைலைட்டே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக தேங்காய் துருவல் ஆட் பண்ணி நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆப்பம் சுட்டு எடுத்துடலாம். இதில் வந்து தோசைக்கல் வச்சுருக்கேன். எனக்கு பார்த்திங்கன்னா இந்த கல்லில் வந்து நான் தோசை, அடை, ஆப்பம் எல்லாமே ஒரே கல்லில் தான் நான் சுட்டுக்கிடுவேன். இந்த கல் பார்த்திங்கன்னா ஃப்ளாட்டாக இல்லாமல் சென்டரில் லைட்டாக குழி மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பார்த்து வாங்கணும். நான் இது வந்து ஊர்லேருந்து திருநெல்வேலியிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். இந்த கல்லில் பார்த்திங்கன்னா தோசை, அடை, ரொட்டி எது சுட்டாலுமே ஆயில் விட்டு சுடுவோம். இது வந்து ஆயில் விட்டு சுடும்போது எண்ணெய் எதுவுமே வெளியே போகாமல் உள்ளே தங்கி நிற்கும். ஸோ பார்த்திங்கன்னா இந்த கல் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சில பேர் பார்த்திங்கன்னா ஆப்பத்துக்குனே ஆப்பச்சட்டி வச்சுருப்பாங்க. ஆப்பச்சட்டி பார்த்திங்கன்னா அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தோசைக்கல் நீங்கள் வாங்கி வச்சுட்டிங்க அப்படின்னா எல்லாமே சுட்டுக்கிடலாம். தோசை, அடை, சப்பாத்தி எல்லாமே, ஆப்பம் எல்லாமே ஒரே இதுலேயே சுட்டு வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் ஏதாவது கடைகளில் வந்து இந்த மாதிரி கல் பார்த்தீங்க அப்படின்னா உடனே வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இந்த கல்லில் ஆப்பம் சுடும்போது சுற்றி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓரங்களில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சென்டரில் மட்டும் பார்த்திங்கன்னா நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி தான் எப்போவுமே எனக்கு வரும். பாருங்கள், இந்த கல்லில் சுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் கிறிஸ்பியாக கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆப்பம் ரொம்ப சாஃப்டாக நல்லா வந்துச்சு, கிறிஸ்பியாகவும் இருந்துச்சு. ஆப்பத்துக்கு வந்து பச்சரிசி ஊற வச்சுருந்தேன். இந்த பச்சரிசி பார்த்திங்கன்னா நான் ரேஷன் அரிசி தான் ஊற வச்சுருந்தேன். ரேஷன் பச்சரிசியில் வந்து ஆப்பம் செஞ்சு பாருங்கள், எந்த ஒரு ஸ்மெல்லுமே இருக்காது, நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி மார்னிங் ஆப்பம் மாசி வச்சு ரொம்ப டேஸ்டியாக நல்லா சாப்பிட்டாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சம்மரில் பார்த்திங்கன்னா தயிர் தான் அதிகமாக தேவைப்படும். ஸோ பார்த்திங்கன்னா காலையிலே நான் பால் காய்ச்சி வச்சுருந்தேன், இப்போ உர விட்டுட்ருக்கேன். இது பார்த்திங்கன்னா கரெக்டாக மதியானம் சாப்பிடும்போது கரெக்டாக உறைஞ்சிருக்கும், புளிக்காமையும் இருக்கும். இது வந்து பிள்ளைங்களுக்கு தாராளமாக ஊற்றி கொடுக்கலாம். புளிச்ச தயிர் வந்து பிள்ளைங்களுக்கு கொடுத்தாங்கன்னா அடிக்கடி வந்து சளி தொந்தரவு அந்த மாதிரி இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா நீங்கள் மார்னிங்கே காய்ச்சி அன்னன்னைக்கு நீங்கள் காய்ச்சி நீங்கள் வந்து பிள்ளைங்களுக்கு கொடுங்க. ஸோ பார்த்திங்கன்னா மதியம் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா குருமா செய்யலான்ட்டு குருமாவுக்கு மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து கொண்டக்கடலை குருமா தான் செஞ்சிட்ருக்கேன். இது சைடிஷ் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பொரியல் பொரிச்சிட்ருக்கேன். ப்ளஸ் பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டுக்கும் பிள்ளைங்களுக்கும் முட்டை அவிச்சு வச்சுருக்கேன். இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு வந்து இவ்வளோ தான் சிம்பிளாக முடிச்சாச்சு. சம்மரில் வந்து அடிக்கடி வெண்டைக்காய் சாப்பிடுங்க. உடம்பு ஹீட்டாகி சில பேருக்கு வந்து மலச்சிக்கல் ஏற்படும் சம்மர் டைமில். ஸோ பார்த்திங்கன்னா அவங்க வந்து அடிக்கடி நீங்கள் இந்த மாதிரி வெண்டைக்காய் செஞ்சு சாப்பிட்டுவாங்க, உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா லஞ்சும் breakfast டும் ரொம்ப சிம்பிளாக முடிச்சாச்சு எங்கள் வீட்டில். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.